ஓம் நமச்சிவாய நாராயணா, நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி மற்றற்ற தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் பணத்தை இழக்கும் ஜாதக அமைப்பு. திடீர்னு நினச்சேன், ஒரு நிறைய வீடை இழந்துட்டேன், எனக்கு நிறைய சொத்துக்களை இழந்துட்டேன், நிறைய கடனாயிட்டு, அதனால் நான் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார் அப்படின்னு எதிர்பார்க்காத திருப்பங்களையும் பணம் மூலம் பணம் எதிர்பார்க்காத திருப்பங்களையும் பணம் மூலம் இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குங்க பார்த்தீங்கன்னா, எட்டாம் அதிபதி தான் கொடுப்பார். எட்டு பனிரெண்டுக்கும் உடையவர். லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி அட்டமாதிபதியும் வருவார். பனிரெண்டாம் அதிபதி விரயஸ்தான அதிபதியும் வருவார். விரயம், படுக்கை சுகம், வெளிநாட்டு உத்தியோகம், கடல் கடந்து போகிறது, விரயங்களை ஆவறது, அது சுப விரயமா அசுப விரயமா இருக்கிறது அந்த பனிரெண்டாம் இடத்து அதிபதி தான் சொல்லுவார். லக்கணத்துக்கு எட்டுக்குடையவர், ஆயிலை நிர்ணயிக்கக்கூடியவர், வம்பு வழக்கை கொடுக்கக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், திடீர்னு பங்குச்சந்தை லாபத்தை கொடுக்கக்கூடியவர், யாருடைய பணமாவது நம்ம பையில வந்து சேரக்கூடியது, திடீர்னு புதையல் ரகசியத்தை புதையல் கிடைக்கக்கூடிய, இதெல்லாம் எட்டாம் அதிபதி வலுத்திருந்தால் இதெல்லாம் நடக்கும். அப்போ இந்த எட்டாம் அதிபதி பலம் இழந்து சனி செவ்வாயுடைய பார்வை இருந்து ராகுடைய சேர்க்கை, கேது வந்து முழுமையான ஓரளவு பெரிய பாவக்கிரகங்கள் என்று சொல்ல முடியாது, ராகு தான் முழுமையான பாவக்கிரகம். ராகுவுடைய நெருங்கிய பாகையில் இருந்து எட்டாம் அதிபதி லக்னாதிபதி பலம் குறைந்து கோச்சாரத்திலும் மோசமான திசை நடக்கும் காலத்தில், கோச்சாரத்தில் மோசமான கிரகங்கள் வரும் காலத்தில் இந்த எட்டாம் அதிபதி தரும் துன்பங்கள் தாங்க முடியாமல் இருக்கும். இந்த எட்டாம் அதிபதி தான் நிறைய கடத்தை கொடுப்பார். கடன் மூலம் வழக்குகள் வரும், கடன் மூலம் பிரச்சனைகள் வரும். கடனை அடைக்கக்கூடியதுக்கு நாம் சம்பாத்தியம் பண்ணி வைக்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் இழக்க வேண்டிய வரும். அப்போ அது மூலம் மன வேதனைகள் வரும். ஐயா, நான் சம்பாத்தியம் பண்ண சொத்து புறம் இழந்துட்டேன், இதை எப்படி மீட்க முடியும், இவ்வளோ பெரிய கடனாயிட்டம் தான் தற்கொலைக்கு தூண்டக்கூடியவர் எட்டாம் அதிபதி. அதை தூண்ட கூடியவர் ராகு. தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணத்தையும் தற்கொலை பண்ணி ஒரு சாவை நோக்கி போகக்கூடியவருக்கெல்லாம் பாருங்க, ராகுடைய தொடர்பு இருக்கும். ராகு திசை நடக்கும் காலத்திலோ இல்லை ராகு எட்டாம் இடத்திலிருந்து எட்டாம் அதிபதியை சேர்ந்து திசை நடக்கும் காலத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் ராகு பிரமாதமாக செய்வார். ராகு தான் மனநிலையை மாற்றுவார். எட்டாம் அதிபதி சுபத்தன்மை வாய்ந்திருக்க வேண்டும். குருவுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இருந்து லக்னாதிபதியும் பலம் பெற்று இருந்தால் எட்டாம் அதிபதி அருமையான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பார். எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அடைத்து வெளிவரக்கூடிய பொருளாதார நுணுக்கங்களை கொடுத்து அந்த வாய்ப்புகளை கொடுத்து அந்த ஜாதகத்தை முன்னே தூக்கி கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை எட்டாம் அதிபதியும் கொடுப்பார். நிறைய தேவையில்லாத சம்பவங்கள், அவமானங்கள், பணம் இழப்பு, இந்த இழந்த பணத்தை மீட்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அதிபதியும் எட்டாம் அதிபதி தான். பனிரெண்டு குடையவர், பனி லக்கணத்துக்கு பனிரெண்டு குடையவர் விரையாதிபதி. இந்த விரையாதிபதியும் அசுபத்தன்மை வாய்ந்து சுபத்தன்மை இல்லாமல் இருந்தார்னு வச்சுக்கிடுங்க, விரயங்களை உண்டு பண்ணுவார். போட்ட முதலீடுகள் திரும்பி வராது, வேணுக்குன்னு பண்ணுவாங்க. அதாவது இது இந்த முதலீடு போட்டால் இதில் பணம் திரும்பி வராது என்று நினைத்து சும்மா நம்ம ஒரு மனசு என்ன போக்கு போனாலும் பரவாயில்ல, பணத்தை போட எப்படியா எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி போடுவாங்க. அந்த பணம் முழுமையாக வராது. இவருக்கு கடன் கொடுத்தால் இந்த பணம் திருப்பியே வராதுன்னு ஒரு ஆள் வந்து சொல்லுவாங்க, அவனுக்கு பணம் கொடுக்காதீங்க, அந்த பணத்தை திருப்பி தர மாட்டாருன்னு சொன்னீங்கன்னா இவர் வேணுக்குன்னு போய் கொடுப்பார். பரவாயில்ல நான் வாங்கிக்கிடுவேன், உங்களுக்கு என்ன, அவருக்கும் எனக்குள்ள தொடர்பு அப்படின்ட்டு அந்த விரையாதிபதி தான் அந்த விரயத்தை பண்ணுவார். ஏன்னா விரையாதிபதி பனிரெண்டு குடைவார், அசுபத்தன்மை வாய்ந்து கெட்டு போனார் அப்படின்னா பணத்தை விரயம் பண்ணணும்ல, விரயம் பண்ணாதான் எட்டாம் அதிபதி அங்கே உள்ளே வருவார். ஏன்னா அவமானத்தை கொடுக்கணும். அப்போ பணம் ஒரு பக்கம் விரயமாயிரும், கடன் வாங்கி கொடுத்துருப்பார், இந்த பணம் திருப்பி வராது, கடன் கொடுத்தவன் நெருக்குவான், அவமான பிரச்சனைகள், தற்கொலை, வீடு விற்கிறது, சொத்தை விற்கிறது, ஒரே பிரச்சனைகளாக இருக்கும். இதுதான் எட்டு பனிரெண்டு குடையவர் சுபத்தன்மை இல்லாமல் பாவத்தன்மை இருந்து கோச்சாரத்திலும் கெடுபலங்கள் தரக்கூடிய கிரக பயிற்சி இருந்தால் அவர்கள் எல்லாத்தையும் மானம், பணம், வீடு, சொத்து, உறவினர்களை இழக்கக்கூடிய வாய்ப்புகளை எட்டும் பனிரெண்டும் அழகாக செய்வார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.